தேங்க்யூ ரொம்ப நன்றி அந்த ஒரு பியூட்டிஃபுல் இன்ட்ரோக்கு நான் கேட்டேன் எதுக்கு இதெல்லாம் அப்படின்னு இல்லை இல்லை நாங்கள் நிறைய ஹீரோஸ் பேசுகிறோம் உங்களுக்கு மட்டும் எப்படி பேசாமல் இருக்கும் அப்படின்னாங்க நான் என்றைக்குமே ஹீரோ கிடையாது உங்கள் வீட்டு பையன்தான் அண்டு ரொம்ப நன்றி உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப தேங்க்ஸ் நான் சாங் வந்துட்டு டெலிகாஸ்ட் ஆகும்போது நான் கேட்டேன் பிரசாந்த் கிட்டே பிரசாந்த் நம்ம ப்ரெஸ் எல்லாருமே வந்திருக்காங்க எவ்வளோ நேரம் இருப்பாங்கன்னு தெரியாத அவங்களுக்குலாம் ஓகேவா டைமாக ஓகேவான்னு நான் கேட்டேன் அப்போ அவங்க சொன்னால் இல்லைன்னா அவங்க தான் சொன்னாங்க பரவாயில்லப்பா நீ போடுப்பா நாங்கள் எல்லாத்தையும் பார்க்குறோன்னு சொன்னாங்க அந்த ஒரு பொறுமைக்கு உங்கள் எல்லாேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ ஸோ மச் தேங்க் யூ அண்டு இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இந்த முப்பது வருஷத்தில் நான் சினிமாவில் என்ன பார்த்து கற்றுக்கிட்டணும் நான் என்ன பார்த்து வளர்ந்தனும் என்னோடய ஜேர்னியில் இங்கே எல்லாருமே இருக்கீங்க நீங்கள் யாரும் எனக்கு பொதுசு கிடையவே கிடையாது எனக்கு ஒன்றுமே இல்லாத எனக்காக நீங்கள் எல்லாேருமே இருந்திருக்கீங்க இன்றைக்கி நான் ஏதோ ஒன்று பண்ணும்போதும் நீங்கள் எல்லாருமே எனக்காக இருந்திருக்கீங்க தேங்க்யூ ஃபார் தட் இந்த இந்த பசங்க இந்த ஸ்டேஜ் ரொம்ப டிஃப்ரெண்ட் ஏன்னா கோவிட் டைமில் பிஃபோர் மாஸ்டர் எனக்கு எனக்கு என்ன படம் வரும்னு எனக்கு தெரியாது கோவிட் ஒன்று டக்குன்னு வந்துருச்சு நான் ரொம்ப பயந்துட்டேன் ஐயோ இதுக்கப்புறம் எப்படி நம்ம சினிமாலாம் எல்லாமே நம்மளுக்கு தேட்டரே இல்லைன்னு சொல்றாங்க திருப்பி ஆடியன்ஸ் வருவாங்களா இல்லையான்னு சொல்றாங்க என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி உடஞ்சிட்டாங்க அது யாருக்குமே தெரியாது எனக்கு ஒரு கால் பையன் ஆனா நான் ஒரு டாக்குமெண்ட்ரி பண்றேன் பண்ணலாம் ஓகே சூப்பர் அண்ணா ஒரு எனக்கு ஒரு பத்து நாள் உங்களுக்கு வேணும் கதை கேட்டேன் சூப்பராக பண்ணான் அப்புறம் அவன் எடுத்த ஒரு இது முன்னாடி எடுத்த அந்த சின்ன ஒரு பைலட் ஒன்று அனுப்பிச்சான் ரொம்ப நல்லா இருந்துச்சு ரெண்டே ரெண்டு லைட்ஸ் தான் ஒரு க்ரைம் த்ரில்லர் அது அதுக்கப்புறம் திருப்பி டாக்குமெண்ட்ரி நான் சொல்கிறேன் டே உனக்கு என்னடா பிரச்சனை ஏன் திருப்பி நீ டாக்குமெண்ட் இருக்க பாரு தேட்ருக்காரா தேட்டரே இல்லைன்றாங்க பயமாக இருக்குது பெரிய படம்லாம் ஓட்டிட்டின்றாங்க பயமாக இருக்குடா நம்மளும் அது தேட்டருக்கு பண்ணலாம் வா எனக்கு சம்பளமே வேணாம் நான் பண்ணுறேன் நான் நடிக்கணும் ஆடியன்ஸ் என்டர்டெயின் பண்ணணும் வா தேட்டருக்கு போகலாம் நான் சொன்னேன் ஓகேன்னு சொன்னேன் நான் செம்ம ஹாப்பி என்னடா டக்குன்னு ஓகேன்னு சொல்லிட்டேன் ஓகே அப்படின்னு பார்த்தா அப்புறம் போகிறான் அவங்க அப்பா ஹெல்ப் பண்ணுறாங்க அவங்க அண்ணன் ஹெல்ப் பண்ணுறாங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஹெல்ப் பண்ணுறாங்க ஒரு சினிமாவை காப்பாற்றுறதுக்கு சினிமாவில் இருக்கிறவங்களும் சினிமா எடுக்கல யாரோ ஒரு கிரிக்கெட் டீமில் இருக்கிறவங்களுக்கு இந்த பட ஆரம்பிக்கிறது ஹெல்ப் பண்ணியிருக்காங்க தட் இஸ் தட் இஸ் த பவர் ஆஃப் சினிமா அதுக்கப்புறம் வரான் எடுக்கிறான் எடுக்கிறான் அப்புறம் ஆஸ் யூஷுவல் தேட்டருக்கு வர்றதுக்கு நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ல சின்ன படம் நம்மளுக்கு ப்ரமோஷன்ஸ் இஷ்யூஸ் இருக்குது அப்புறம் என்னால் என்னென்ன முடியுமோ எனக்கு எனக்கு பிடிச்ச என்னுடைய டெக்னீஷியன்ஸ் இவங்க நல்லா பண்ணுவாங்கன்னு நினச்சி என்னுடைய டெக்னீஷியன்ஸ் என்னுடைய ஃபைட் மாஸ்டரா இருக்கட்டும் என்னுடைய மியூசிக் டைரக்டராக இருக்கட்டும் இந்த சிறிகானா இருக்கட்டும் இந்த கோபாலா இருக்கட்டும் என்னால் என்னென்ன என்னென்னலாம் ஒரு படத்தை தூக்கிட்டு வர முடியுமோ ஏன் அப்படின்னா என் படத்தை நான் தானே காப்பாற்றணும் வேறு யார் வந்து காப்பாற்ற நான் வெயிட் பண்ணிகிட்டே இருப்பேன் அது பண்ண முடியாது என்னால் அவங்க அப்பா இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு அந்த அந்த டைமில் அவங்க அம்மா வேறு அவங்க கோவிலில் இழந்துட்டாங்க அவங்க அம்மா கடைசியாக என்கிட்ட சொன்ன வார்த்தை பயணம் பார்த்து கொண்டுறாங்க என்ன பண்ண அவ்வளோ பெயின் சரி ஓகே இந்த படம் பண்ணிடலாம் பண்ணிடலாம் அப்படின்னு வந்த ஆஃப்டர் த்ரீ இயர்ஸ் இன்றைக்கி இந்த படம் தேட்டருக்கு வருது நான் உங்ககிட்ட எல்லாம் ஒன்றே ஒன்று தான் கேட்டுக்கிறேன் நாங்கள் பெரிய படம் பண்ணியிருக்கோம் சின்ன படம் பண்ணியிருக்கோன்றதை நீங்களும் பார்க்காதீங்க நாங்கள் உங்களுக்காக படம் பண்ணியிருக்கோம் உங்க ரெண்டு அவர் கொடுங்க நாங்கள் நல்லது செஞ்சுருக்கோமோ கெட்டது செஞ்சுருக்கோமோ கரெக்டாக பண்ணியிருக்கோமோ தப்பா பண்ணியிருக்கோம் எல்லாரும் தேட்டிருக்காங்க சின்ன படம் முடிஞ்சளவு கெழுதுங்க ஹெல்ப் பண்ணுங்க இந்த ஸ்டேஜில் இருக்கிறவங்க எல்லாருமே எனக்கு ரொம்ப பிடிக்கும் எல்லாருமே யாருமே காசு எதிர்பார்த்து காசு கூடு நான் வரேன்னு சொல்லி யாருமே வரல அதனாலதான் இந்த படம் இன்னைக்கு ஸ்டேஜ் வரைக்கும் வந்து மார்ச் பிப்டீன் தேட்டிருக்கிறது இங்கே காசு இங்கே இங்கே யாருக்குமே முக்கியம் இல்லை எங்களுக்கு இங்கே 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 ஒர்க் தான் முக்கியம் இங்கே எங்கள் படம் தான் முக்கியம் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி ஐ கான் சே என்னால் எல்லாருடைய பேரும் சொல்ல முடியல ஐ எம் சாரி அண்ட் ஆக்ஷன் ரியாக்சன் ஜெனிஸ்னா தேங்க்யூண்ணா தேங்க்யூ ஒரு பிரச்சனை இருக்குது மகேந்திரனுக்கு ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது மகேந்திரனா ஓகே எப்படிப்பா அந்த பையன் ப்ரீவியஸ் ரெக்கார்டு வந்துட்டு கொஞ்சம் பேடாக இருக்கு எப்படி அப்படின்ட்டு அது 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 எப்படி உடைக்கிறதுனே எனக்கு தெரியல நானும் வந்துட்டு மை லெவல் பெஸ்ட் நானும் வந்துட்டு மாஸ்டர்ல வந்துட்டு லொகேஷனா எனக்கு ஒரு பத்து நிமிஷம் கொடுத்தாரு ஒன்று பண்ண முடிஞ்சது என்னால் திருப்பியும் லேபிள்ல வந்துட்டு அருணா வந்துட்டு ஒரு ராஜா காமராஜன ஒரு பத்து எபிசோடு குடிச்சாரு என்னால் பண்ண முடிஞ்சது இன்னைக்கு பிரசாந்த் எனக்கு ஒரு படம் கொடுக்குறான் எனக்கு வேற ஒரு டைரக்டர் ஒரு படம் கொடுக்குறாங்க டிராயிங் மை லெவல் பெஸ்ட் நீங்கள் நீங்கள் என்ன தயவு செஞ்சு நான் நடிச்சிருக்கேன் அப்படின்னா நீங்கள் என்ன பார்க்கவே பார்க்காதீங்க அதுக்கு பின்னாடி நிறைய உழைச்சிருக்காங்க நிறைய மியூசிக் இருக்குது நிறைய கேமராலாம் இருக்குது அதெல்லாம் கொஞ்சம் பாருங்கள் ஒரே ஒரு விஷயம் தான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன் சினிமா நல்லா இருக்கணும்னா நீங்கள் எல்லாேருமே தேட்டருக்கு வரணும் நீங்கள் எல்லாரும் தேட்டருக்கு வந்தால் மட்டும்தான் சினிமா ஜெயிக்கும் இன்றைக்கி ஏன் ஒரு மலையாள படம் நம்ம தமிழ்நாட்டில் ஜெயிக்குதுன்னா அந்த படம் நல்லா இருக்குன்னு தெரிஞ்சோன்னு எல்லாரும் தேட்டருக்கு போகிறாங்க நல்லா இருக்குன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் எங்களுக்கு அந்த வாய்ப்புலாம் கிடையாது நாங்கள் பதினஞ்சாம் தேதி வரோம் ஒரு ஃப்ரைடே சாட்டர்டே சண்டே அவ்வளோதான் அந்த அதில் என்ன ஷோ கிடைக்குதோ அதுதான் எங்களுக்கு திருப்பி நெக்ஸ்ட் வீக் எங்களால் போக முடியும் ஸோ எல்லாரும் கேட்டுருப்பாங்க இந்த படம் பாருங்க ரொம்ப நன்றி உங்களுடைய டைமுக்கு யூ ஸோ மச் ஃபார் தேங்க் யூ எந்த ஸ்டேஜ்லேருந்து எனக்கு வாய்ப்பே கருது இல்லை சதீஷ்னா சதீஷ்னா பாருங்க என்னுடைய எல்லா படங்களும் சதீஷ்நாதான் எனக்கு பிஆர்ஓ பண்ணிக்கிட்டே இருக்காரு எனக்கு தெரியாது உங்கள் எத்தனை பேரை வந்துட்டு அவர் எப்படி பார்த்துக்கிறாருன்னு எனக்கு தெரியல ஆனால் என்னுடைய நிறைய படங்களுக்கு நான் ரொம்ப கம்மி பேமெண்ட்டு தான் நான் கொடுப்பேன் ஆனால் ப்ரெஸ்ஸை கூப்பிடுங்கன்னு சொல்லுவேன் உடனே கூப்பிடுவாரு நீங்களும் எப்படி எனக்காக வந்துக்கிட்டே இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல என்னால் என்ன உங்களுக்கு பண்ண முடியும்னு எனக்கு தெரியல ஆனால் ஒன்னே ஒன்று சொல்கிறேன் சினிமாவில் நான் ஒரு இடத்துக்கு வரும்போது ஏன் சினிமாவில் இருக்கிறவங்கள எப்படி பார்த்துக்குன்னு எனக்கு நல்லா தெரியும் அன்னைக்கு நான் அவளை பார்த்துக்குவேன் இல்லைண்ணா கண்டிப்பாக தானே நான் வந்துட்டு ஐ பிலாங்ஸ் டு ஆல் த ட நீங்கள் இந்த தமிழ் சினிமாவில் நீங்கள் இந்த டேரக்டர்கிட்ட கேட்டிங்கன்னாலும் உங்கள் டீமில் நான் இருக்கேன் இன்னைக்கு இன்றைக்கி நம்ம தமிழ் சினிமாவில் பெருசாக ஒரு ஒன் ஆஃப் த பிக்கஸ்ட் மூவியாக நான் வந்துட்டு இருக்கிற கோட்டோடைய வெங்கட் பிரபு நான் டீம் நான் இருக்கேன் அவங்க கூடயும் நான் பழகியிருக்கேன் அவங்க கூடயும் நான் பேசியிருக்கேன் எனக்கு எனக்கு டீம்லாம் எதுவுமே கிடையாதுன்னா நான் எந்த டீமுக்கு போகிறனோ என் டீமுக்கு என்னால் என்ன உழைக்க முடியுமோ அதை தான் நான் பார்க்குறேன் லைக் தோனி மாதிரி நினச்சிட்டு ஒரு தோனி வந்துட்டு எப்படி ஒரு இந்தியன் டீமுக்கு ஒரு ஆடும்போது எப்படி ஒரு கேப்டனாக அந்த டீமோட ஒரு விளாட்னாரு எப்படி சிஎஸ்கேக்கு வந்ததுக்கப்புறம் திருப்பி கேப்டன் அந்த சிஎஸ்கே தூக்கினார் ஸோ தட் இஸ் ஹவ் ஐ திங்க் நீ வந்து ஒரு படம் பண்ணும்போது நீங்கள் கேப்டனாக இருக்கக்கூடாது இருக்கிறவங்களெல்லாம் கேப்டனாக வச்சு நீங்களும் விளாட்னீங்கன்னா கேம் நல்லா இருக்கும் அவ்வளோதானா பிலாங்ஸ் டு எனி எப்பவுமே விஜய் மகிதரன் கேட்டால் விஜயனா விஜயனும் ஆறு விஜயனா கூட வந்து நீங்கள் மாஸ்டர் பண்ணியிருக்கீங்க இப்போ வந்து அவர் அரசியல் வந்திருக்காரு சரி நேற்று தான் வந்து ஒரு ஆப் ரிலீஸ் பண்ணார் சரி அந்த ஆப்ல வந்து போயிட்டு எல்லாம் வந்து மெம்பர்ஷிப் ஆகணும்னு சொல்லிட்டாங்க நீங்க ஆனீங்களா ஒருவேளை விஜய் சார் வந்து எலெக்ஷன் ஓட்டு போடுவீங்களா கண்டிப்பா நான் ஓட்டு போடுவேன் மெம்பர்ஷிப் ஆகிட்டீங்களா இல்ல நான் வந்து ஒரு ஓட்டரா இருக்கணும் தானே என்னுடைய ஏன்னா நானே வந்துட்டு நம்ம ரீசன்ட் ப்ரெஸ் மீட்ல வந்துட்டு நானே சொன்னேன் இந்த மாதிரி எல்லாருக்கும் சான்ஸ் கொடுங்க அப்படின்ட்டு நான் அந்த இடத்துல எல்லாருக்கும் சான்ஸ் கொடுங்கன்னு கேட்ட இடத்துல நான் ஒருத்தரை சார்ந்து அவருடைய கட்சியில வந்து என்ன இணையணும் அப்படின்றது வந்துட்டு அது எனக்கு தெரிஞ்சு கரெக்டா இருக்காது ஏன்னா வந்துட்டு அன்றைக்கி நான் பேசும்போது அது நான் விஜயநாக்கு மட்டும் நான் பேசல அந்த ஃபங்க்ஷனில் எனக்காக வந்துட்டு போனேன் சீமான் சாருக்காகவும் நான் பேசினேன் அண்ட் வந்து இதுக்கு முன்னாடி வந்து நான் ரொம்ப கிரேட் லீடரா பார்க்குற அன்புமணி ராமதாஸ் சாருக்காகவும் நான் பேசினேன் அண்ட் கமல் சாருக்காகவும் நான் பேசுனேன் நாளைக்கு உதயனா வந்து நிற்கும்போது அவருக்காக நான் பேசுனேன் எனக்கு என்ன ஒன்றே ஒண்ணுன்னா எல்லாருக்குமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஐடியாலஜிஸ் இருக்கு எல்லாருக்குமே நம்ம நாட்டை நல்லா பார்த்துக்கணும் நல்லா திருத்தணும்ன்ற ஐடியாலஜி இருக்கு அதுக்கு நீங்க ஹெல்ப் பண்ணுங்க அதுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணுங்க தான் நான் கேட்கிறவே தவிர எந்த எந்த கட்சி எந்த ஹீரோ எதுவுமே கிடையாது என் வீடு நல்லா இருக்கணும்னா என் நாடு நல்லா இருக்கணும் அவ்வளவுதான் நான் கண்டிப்பா நான் போடுவேன் நான் அண்ணன் ஏன்னா போடுங்க போடுங்க என்ன சான்ஸ் கொடுங்கன்னு சொல்லிட்டு நான் போடாம இருப்பேன் நான் கண்டிப்பா போடுவேன் நான் கமல் சாருக்கும் போட்டிருக்கேன் விஜயகாந்த் சாருக்கும் போட்டிருக்கேன் நான் அதே மாதிரி வந்து விஜயனாவுக்கும் நான் போடுவேன் விஜய்க்கு ஓட்டு போடுறேன்னு சொல்றேன் நீங்க அதுக்குள்ளார் நேற்று அந்த ஆப் ஜாம ஆயிடுச்சுன்னு சொல்லி இருக்கலாம்ல என்ன நீங்க அப்படி நான் சொன்னேன்னா என்னப்பா தம்பி எஸ்கேப்பா அப்படின்னு நீங்களே என்கிட்ட கேட்பீங்க அதுக்கு நான் வேற பதில் சொல்லணும்